அவருடைய ரெண்டாவது மனைவி இறந்துடுறாங்க. யார்? இவங்க சதானந்தவதி அந்த அம்மா. அந்த ஊரில் போய் அவருடைய குழல் மன்னத்தில் போய் ஒரு சின்ன வீடு ஒன்று கட்டி கொடுக்குறாரு. சந்திரானந்தம்னு பேர் வைக்கிறாரு. சதானந்தவதிக்கும் எம்ஜி ராமச்சந்திரனை சேர்த்து சந்திரானந்தம் இந்த வீட்டுக்கு பேர் வைக்கிறாரு. அந்த சகலை வந்து விஸ்வநாத பணிக்கர்னு பேர். அவர் தான் சகலை, அவர் தான் சட்டகர். ஒய்ஃபோட ஜா ரெண்டாவது மனைவியோட தங்கச்சி புருஷன் அவர். அவர் போய் அவரை போய் நான் மீட் பண்ணி பேசினேன். நான் நல்லா பேசியிருந்தேன் ரொம்ப நேரம். அப்போ அந்த ரெண்டாவது கல்யாணத்துக்கு எப்படி வந்தார் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி கேட்டால் சேரியட்டில் வந்திருக்காரு. அவர் பாருங்க அவருடைய இதை, அவருடைய ரெண்டாவது கல்யாணம் வந்து நாற்பத்தி எட்டு என்னமோ நினைக்கிறேன் I think. நல்லா ரெண்டு குதிரையை பூட்டிக்கிட்டு நல்லா ஒரு சேரியட் செட் பண்ணி அப்படி வந்து முகூர்த்த நேரம் ஒம்பது மணின்னு வைங்களேன், எட்டரைக்கு தான் வந்திருக்காரு. கையில் அந்த அஞ்சு ரூபா நோட்டெல்லாம் இருக்குல்ல, ஒரு ரூபா நோட்டு வேலையெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு இந்த ஒரு ரூபா காயின் இருக்குல்ல பெருசு அந்த காலத்தில், அதை எடுத்து இப்படி தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே வந்து அப்படி குதிரையில் வந்து அப்படி நின்று இருக்கார் சேரியட்டில் நின்று மணவரையில் வந்து ஏறினாராம். இது வரைக்கும் யாருக்கும் வெளிவராத செய்தி இது. ஆனால் ஒரு எண்ணங்கள், அவருடைய முழு மனிதன் அவர். ஒரு பாவம் பிள்ளை இல்லையை விட இருந்தால் கூட இந்த அளவுக்கு பேர் வாங்குறத விட இல்லாமல் இருக்கிறது நல்லது என்னை பொறுத்தவரையில். பெரிய மகான்களுக்கு பிள்ளைகள் இல்லாமல் இருப்பதே ரொம்ப ரொம்ப நல்லது. அவர் பேரை கெடுக்காமல் இருந்தால் சரி, வரலாறு அதோடு முடிந்து விடும்.